ரிஷப ராசி நேயர்களே, இந்த வாரம் சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் பணவரவு, கணவன் மனைவி இடையே அன்பு, ஜாதகர் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி, பயண வழியில் நன்மை, இளைய சகோதரர்களால் நன்மை போன்றவை உண்டாகும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் போன்ற நாட்களில் அவ்வப்போது தடையும் மனக்கவலையும் ஏற்படும். குடும்பத்தினரால் மகிழ்ச்சியும் உண்டாகும். வார இறுதியில் எல்லா வகையில் சந்தோஷமும் சுகமும் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். பண வருவாய், புதிய நட்பு ஆகியவை கைகூடும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் தோன்றும். சுப காரியங்களில் கலந்து கொள்ள நேரிடும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு சிறப்பான பாராட்டுதல்கள் உண்டாகும். நற்பலன்கள் உண்டாக மாரியம்மனை வழிபடலாம். பொதுவாக இந்த வாரம் உங்களுக்கு பெரிய இடர்பாடுகள் இல்லாமல் ஓரளவு சிறப்பான வாரமாக அமையும்.